வணக்கம். இன்றைய 2020ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதழ் TNTR வானொலியின் இந்த வார விளையாட்டுச் செய்திகளின் தொகுப்போடு அனுசுயா ஆனந்தரூபன். ஜப்பான் நாட்டில் டோக்கியோ நகரில் இந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற திட்டமிடப்பட்டிருந்தன. இதற்காக வீரர்கள் தயாரான நிலையில் கொரோனா தொற்றால் வரும் 2021ஆம் ஆண்டு ஆடி மாதம் 23ஆம் தேதிக்கு ஒலிம்பிக் போட்டிகள் ஒத்திவைக்கப்படுகின்றன என சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தலைவர் தாமஸ் பாக் கூறினார். இதற்கடுத்து பாரிஸ் நகரில் வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் நடத்த முடிவாகியுள்ளது. இதில் முதன்முறையாக நடனம் மற்றும் விளையாட்டு ஆகியவற்றை உள்ளடக்கிய பிரேக் டான்சிங் ஒரு போட்டியாக சேர்க்கப்பட உள்ளது. இதற்காக பிரேக் டான்சிங்கில் சிறந்து விளங்கும் போட்டியாளர்களில் 16 ஆண்கள் மற்றும் 16 பெண்கள் கலந்து கொள்வார்கள். இதனால் ஒலிம்பிக் போட்டியை காண அதிக அளவில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் வருவார்கள் என நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் ஸ்கேட் போர்டிங், ஸ்போர்ட் கிளைம்பிங் மற்றும் சர்பிங் ஆகிய போட்டிகளும் முதன்முறையாக நடத்தப்படும். இதனைத் தொடர்ந்து பாரிஸ் ஒலிம்பிக்கிலும் இந்த போட்டிகள் தொடரும் என சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி செயலர் வாரியம் அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி 4 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்கிறது. முதலாவது டெஸ்ட் போட்டி வருகின்ற 17ஆம் தேதி அடிலைட்டில் தொடங்குகிறது. இது பகல் இரவு மோதலாக இளஞ்சிவப்பு பந்தில் நடக்கும் போட்டியாகும். இந்த போட்டிக்கு தயார்படுத்தும் வகையில் இந்தியா ஆஸ்திரேலியா ஏ அணிகளிடையே 3 நாட்கள் பகல் இரவு பயிற்சி போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிங்க் பந்தில் நடக்கும் இந்த பயிற்சி ஆட்டம் சிட்னியில் நேற்று தொடங்கியது. தனக்கு ஓய்வு தேவை என்று கடைசி நேரத்தில் கேப்டன் விராட் கோலி ஒதுங்கிக் கொண்டார். இதனால் அஜிங்க்யா ரஹானே இந்திய அணியின் கேப்டன் பணியை கவனித்தார். நாணய சுழற்சியில் ஜெயித்த அவர் முதல் பேட் செய்வதாக அறிவித்தார். இதன்படி மயங்க் அகர்வாலும் பிருத்வி ஷாவும் இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்கினர். அகர்வால் வேகப்பந்து வீச்சாளர் சீன் அபோட் வீசிய பந்தில் ஸ்லிப்பில் நின்ற பிரின்ஸிடம் கேட்ச் ஆனார். அடுத்து வந்த சுப்மான் கில் பிருத்வி ஷாவுடன் இணைந்தார். துரிதமான ரன் சேகரிப்பில் ஈடுபட்ட இவர்கள் ஸ்கோர் 72 ரன்களை எட்டிய போது பிரிந்தனர். பிருத்வி ஷா 40 ரன்களில், அதாவது 29 பந்து 8 பவுண்டரி கிளீன் போல்டு ஆனார். ஒரு கட்டத்தில் 2 விக்கெட்டுக்கு 102 ரன்களுடன் நல்ல நிலையில் இருந்த இந்திய அணி அதன் பிறகு எதிரணியின் வேகப்பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் நிலை குலைந்தது. அடுத்து 21 ரன்கள் எடுப்பதற்குள் மேலும் 7 விக்கெட்கள் சரிந்தன. இதில் ஹனுமா விஹாரி 15 ரன், சுப்மன் கில் 43 ரன், 58 பந்து, 6 பவுண்டரி, 1 சிக்ஸ். கேப்டன் ரஹானே 4 run, wicket keeper Rishabh Pant 5 run, Wriddhiman Saha எந்த ரன்களும் எடுக்கவில்லை.
இவர்களின் வெளியேற்றமும் அடங்கும். அப்போது இந்தியா 9 விக்கெட்டுக்கு 123 ரன்களுடன் தள்ளாடியது. இந்த சூழலில் 10வது விக்கெட்டுக்கு ஜோடி போட்ட ஜஸ்பிரீத் பும்ராவும் முகமது சிராஜியும் இந்திய அணியை மோசமான நிலையில் இருந்து காப்பாற்றினர். கைதேர்ந்த பேட்ஸ்மேன் பவுல் மிரட்டிய பும்ரா ஆஸ்திரேலியாவின் வேகப்பந்து வீச்சை திறம்பட எதிர்கொண்டு ஆச்சரியப்படுத்தினார். அவரது அதிரடியால் இந்திய அணி கௌரவமான நிலைக்கு நகர்ந்தது. முதல் தர கிரிக்கெட்டில் பும்ரா முதல் முறையாக அரை சதத்தை கடந்து அசத்தினார். இவர்கள் கடைசி விக்கெட்டுக்கு 71 ரன்கள், அதாவது 13.2 ஓவர் இதில் இந்த ரன்களை சேர்த்தனர். முகமது சிராஜ் 22 ரன்களில் கேட்ச் ஆனார். பும்ரா 55 ரன்களுடன் 57 பந்து, 6 பவுண்டரி, 2 சிக்ஸர்ஸ் என்ற முறையில் களத்தில் இருந்தார். வீரர்களின் ஓய்வறைக்கு பும்ரா திரும்பிய போது சக வீரர்கள் இருபுறமும் கைகளை உயர்த்தி நின்றபடி அவரை உற்சாகப்படுத்தினர். முடிவில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 48.3 ஓவர்களில் 194 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. ஆஸ்திரேலியா ஏ அணி தரப்பில் சீன் அபோர்ட், வில்டர்மூத் தலா 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினர். அடுத்து தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலியா ஏ அணி பேட்ஸ்மேன்கள் இந்திய வேகப்பந்து வீச்சாளர்களின் ஷார்ட் பீச் பந்து தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் திண்டாடினர். 32.2 ஓவர்களில் அடுத்த அணி 108 ரன்னில் சுருண்டது. அதிகபட்சமாக கேப்டன் அலெக்ஸ் கேரி 32 ரன்களுடன் மார்க்கஸ் ஹாரிஸ் 26 ரன்களும் எடுத்தனர். டெஸ்ட் தொடக்க ஆட்டக்காரர் வாய்ப்பில் இருக்கும் ஜோ பிரான்ஸ் டக் அவுட் ஆனார். இந்திய தரப்பில் வேகப்பந்து வீச்சாளர்கள் முகமது ஷமி, நவ்தீப் சைனி தலா 3 விக்கெட்டுகளும், பும்ரா 2 விக்கெட்டும், முகமது சிராஜ் 1 விக்கெட்டும் வீழ்த்தினர். நேற்று ஒரே நாளில் 20 விக்கெட்டுகள் சரிந்ததும் மழையால் ஏறக்குறைய ஒரு மணி நேரம் ஆட்டம் பாதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது 86 ரன்கள் முன்னிலையுடன் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை நேற்று விளையாடியது. நியூசிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் இடையிலான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வெல்லிங்டனில் நேற்று தொடங்கியது. இதில் முதலில் பேட் செய்த நியூசிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 84 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்புக்கு 294 ரன்கள் சேர்த்தது. 3 முறை கட்ச் கண்டத்தில் இருந்து தப்பித்து ஆறாவது சதத்தை நிறைவு செய்த ஹென்றி நிக்கோல்ஸ் 117 ரன்களுடன், இது 207 பந்து, 15 பவுண்டரி, 1 சிக்ஸர் என்ற நிலையில் ஆட்டமிழக்காமல் உள்ளார். பொறுப்பு கேப்டன் டேம் லாதம் 27 ரன்களும், will young 43 ரன்களும், டேரில் மிட்செல் 42 ரன்களும், ராஸ் டெய்லர் 9 ரன்களும் எடுத்து நடையை கட்டினர். வெஸ்ட் இண்டீஸ் அணி தரப்பில் கேப்ரியல் 3 விக்கெட்டும், செமார் ஹேஸ்டர் 2 விக்கெட்டும் கைப்பற்றினர். நேற்றைய நாள் இரண்டாவது ஆட்டம் நடைபெறுகின்றது. இங்கிலாந்து கிரிக்கெட் அணி அடுத்த மாதம் முதல் பங்குனி மாதம் வரை இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து 4 டெஸ்ட், 5 20 ஓவர் மற்றும் 3 ஒருநாள் போட்டியில் விளையாடுகிறது. இதற்காக அந்த அணி தனது இலங்கை டெஸ்ட் தொடர் முடிந்தது. அங்கிருந்து நேரடியாக தை மாதம் 27ஆம் தேதி சென்னை வந்தடைகின்றது. இங்கிலாந்து இந்தியா அணிகளிடையிலான தொடருக்கான போட்டி அட்டவணையை இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியத்தின் ஒப்புதலுடன் இந்திய கிரிக்கெட் வாரியம் 10ஆம் தேதி வெளியிட்டது. கொரோனா அச்சுறுத்தல் இருப்பதால் இந்தியா இங்கிலாந்து தொடர் முழுவதும் சென்னை, அகமதாபாத், புனே ஆகிய 3 நகரங்களில் மட்டும் அரங்கேறுகின்றன.
கொரோனா பாதுகாப்பு வலயத்துக்குள் வீரர்கள் இருக்க வேண்டும் என்பதால் இத்தகைய ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் உலகின் வலுவான இரு அணிகள் மோதும் இந்த போட்டித் தொடர் விறுவிறுப்பு நிறைந்ததாக இருக்கும் என்றும் இந்திய கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. டெஸ்ட் தொடர் சென்னை மற்றும் அகமதாபாத்தில் நடைபெறுகின்றது. இதில் சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடைபெறும் முதல் 2 டெஸ்ட் போட்டிகள் முறையே மாசி மாதம் 5 மற்றும் 13ஆம் திகதிகளில் தொடங்குகிறது. மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பகலிரவு ஆட்டமாக குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பிரமாண்டமான சர்தார் பட்டேல் மெடேரோ ஸ்டேடியத்தில் நடைபெறுகின்றது போட்டி. உலகின் மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியமான இது 1,10,000 பேர் அமரும் வசதி கொண்டதாகும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் திறக்கப்பட்ட இந்த ஸ்டேடியத்தில் நடைபெற இருக்கும் முதல் சர்வதேச போட்டி இதுவாகும். இந்தியாவில் நடக்கும் இரண்டாவது பகல் இரவு டெஸ்ட் போட்டி இதுவாகும். கடந்த ஆண்டில் கொல்கத்தாவில் வங்காளதேசத்துக்கு எதிராக முதலாவது பகல் இரவு டெஸ்ட் போட்டி நடைபெற்றது. கடைசி 2 டெஸ்ட் போட்டி நடைபெறும் அகமதாபாத் ஸ்டேடியத்தில் தான் 5 20 ஓவர் போட்டிகளும் நடைபெற இருக்கின்றன. அவை முறையே பங்குனி மாதம் 12, 14, 16, 18, 20 ஆகிய திகதிகளில் நடைபெற இருக்கிறது. 3 ஆட்டங்கள் கொண்ட ஒரு நாள் போட்டித் தொடர் புனேயில் முறையே பங்குனி மாதம் 23, 26, 28 ஆகிய திகதிகளில் நடைபெறுகிறது. சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் டெஸ்ட் போட்டி கடைசியாக 2016ஆம் ஆண்டு மார்கழி மாதத்தில் நடைபெற்றது. அதில் இந்திய அணி இன்னிங்ஸ் மற்றும் 75 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தி இருந்தது. அதன் பிறகு இப்போதுதான் மீண்டும் டெஸ்ட் போட்டி நடைபெற இருக்கின்றது. 1982ஆம் ஆண்டில் உலக கோப்பையை வென்ற இத்தாலி கால்பந்து அணியின் கதாநாயகனாக ஜொலித்தவர் பாலோ ரோசி. அந்த போட்டித் தொடரில் 6 கோல்கள் அடித்து அதிக கோல் அடித்தவருக்கான விருதை வென்ற பாலோ ரோசி பிரேசிலுக்கு எதிரான ஆட்டத்தில் ஹேட்ரிக் கோல்கள் அடித்ததும் அடங்கும். சர்வதேச போட்டிகளில் இத்தாலி அணிக்காக 20 கோல்கள் அடித்திருக்கும் இவர் கிளப் போட்டிகளில் 134 கோல்களும் அடித்துள்ளார். ஓய்வுக்கு பிறகு கால்பந்து வர்ணனையாளராக பணியாற்றி வந்த பாலோ ரோசி உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்தார். இந்த நிலையில் 64 வயதான பாலோ ரோசி நேற்று முன்தினம் இரவு தூக்கத்திலேயே மரணமடைந்தார். பாலோ ரோசி மறைவுக்கு இத்தாலி நாட்டு அதிபர் செர்ஜியோ மாட்ரெல்லா மற்றும் அந்த நாட்டு கால்பந்து சங்க நிர்வாகிகள், முன்னாள் வீரர்கள் உட்பட பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஐரோப்பிய கிளப் அணிகளுக்கு இடையிலான சாம்பியன்ஸ் லீக் கால்பந்து போட்டி பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய நேரப்படி நேற்று முன்தினம் அதிகாலை பார்சிலோனாவில் நடந்த ஜி பிரிவு கடைசி லீக் ஆட்டத்தில் ஜுவென்டஸ் அதாவது இத்தாலி அணி, பார்சிலோனா அதாவது ஸ்பெயின் அணிகள் பல பரீட்சை நடத்தின. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தின் தொடக்கத்தின் முதலே ஜுவென்டஸ் அணி தாக்குதல் ஆட்டத்தை தொடுத்தது. அதன் பலனாக 13வது நிமிடத்தில் கிடைத்த பெனால்டி வாய்ப்பை பயன்படுத்தி ஜுவென்டஸ் அணியின் நட்சத்திர வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ முதல் கோல் அடித்தார். 20வது நிமிடத்தில் அந்த அணியின் இன்னொரு வீரர் வெஸ்டர்ன் மெக்கென்னி சிசர் கிக் மூலம் பந்தை கோலுக்குள் திணித்தார். இதனால் முதல் பாதியில் யுவென்டஸ் அணி 2-0 என்ற கோல் கணக்கில் முன்னிலை பெற்றது. பதில் கோல் திருப்பி பார்சிலோனா அணி எடுத்த முயற்சிக்கு கடைசி வரை பலன் கிடைக்கவில்லை. அந்த அணியின் கேப்டனும் உலகின் தலை சிறந்த வீரர்களில் ஒருவருமான லயோனல் மெஸ்ஸி உள்ளிட்ட அந்த அணி வீரர்கள் 7 முறை கோலை நோக்கி அடித்த ஷாட்களை ஜுவென்டஸ் அணியின் கோல் கீப்பர் பப்போன் அபாரமாக தடுத்து நிறுத்தினார். இதற்கிடையில் 52வது நிமிடத்தில் கிட்டிய மற்றொரு பெனால்டி வாய்ப்பை பயன்படுத்தி கிறிஸ்டியானோ ரொனால்டோ மீண்டும் கோல் அடித்தார். முடிவில் ஜுவென்டஸ் அணி 3-0 என்ற கோல் கணக்கில் பார்சிலோனாவை பந்தாடியது. அத்துடன் கடந்த அக்டோபர் மாதத்தில் சொந்த மண்ணில் நடந்த பார்சிலோனாவுக்கு எதிரான லீக் ஆட்டத்தில் 0-2 தோல்விக்கு பதிலடி கொடுத்தது. பார்சிலோனாவுக்கு எதிரான முந்தைய ஆட்டத்தில் கொரோனா பாதிப்பு காரணமாக ஜுவென்டஸ் அணி வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஆடவில்லை. 2018ஆம் ஆண்டில் ஜுவென்டஸ் அணிக்கு மாறிய பின்னர் ரொனால்டோ மெஸ்ஸியை களத்தில் எதிர்கொள்வது இதுவே முதன்முறையாகும். லீக் ஆட்டங்கள் முடிவில் ஜுவென்டஸ் பார்சிலோனா அணிகள் தலா 5 வெற்றி 1 தோல்வியுடன் 15 புள்ளிகள் பெற்று சமநிலை வகித்தன. இருப்பினும் இரு அணிகளுக்கிடையேயான நேருக்கு நேர் மோதலில் அதிக கோல் அடித்ததன் அடிப்படையில் ஜுவென்டஸ் அணி முதலிடத்தை பிடித்தது. பார்சிலோனா அணி இரண்டாவது இடத்தை தனதாக்கியது. இரு அணிகளும் தங்கள் பிரிவில் இருந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறின. இதற்கிடையே இந்த போட்டித் தொடரில் பாரிஸில் 9/12 நடந்த பாரிஸ் சென்ட் ஜெர்மன் ஸ்தான்புல் பசாக் செஹிர் அணிகளிடையேயான ஆட்டம் 16வது நிமிடத்தில் எழுந்த பிரச்சனையை அடுத்து கைவிடப்பட்டது. நடுவர் ஒருவர் ஸ்தான்புல் அணி வீரரை கருப்பு இனத்தை குறிக்கும் வகையில் பேசியதாக எழுந்த சர்ச்சையை தொடர்ந்து இரு அணியினரும் எதிர்ப்பு தெரிவித்து மைதானத்தை விட்டு வெளிநடப்பு செய்ததால் இந்த ஆட்டம் பாதியில் முடிவுக்கு வந்தமை குறிப்பிடத்தக்கது. 7வது இந்தியன் சூப்பர் லீக் ISL கால்பந்து போட்டி கோவாவில் நடைபெற்று வருகிறது. இதில் நடைபெற்ற 24வது லீக் ஆட்டத்தில் ATK மோகன் பகான் ஹைதராபாத் FC அணிகள் மோதின. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் 54வது நிமிடத்தில் மோகன் பகான் வீரர் மன்வீர் சிங் எதிரணியின் பின்கள வீரர்களை ஏமாற்றி மின்னல் வேகத்தில் அபாரமாக கோல் அடித்தார். ஆனால் அவரே சற்று நேரத்தில் எதிரணி வீரரை கீழே தள்ளிவிட்டு பவுலுக்கு ஆளாகி தனது அணிக்கு பாதகத்தை ஏற்படுத்தினார். மன்வீர் சிங் செய்த பவுலை அடுத்து ஹைதராபாத் அணிக்கு பெனால்டி வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதனை பயன்படுத்தி அந்த அணி வீரர் ஜோ விக்டர் 65வது நிமிடம் பதில் கோல் திருப்பினார். முடிவில் இந்த ஆட்டம் 1-1 என்ற கோல் கணக்கில் சமநிலையில் முடிந்தது. நான்காவது ஆட்டத்தில் ஆடிய ஹைதராபாத் அணி கண்ட மூன்றாவது சமநிலை இதுவாகும். ஏற்கனவே 3 வெற்றி 1 தோல்வி கண்டிருந்த மோகன் பகான் அணிக்கு இது முதல் சமநிலை ஆகும். இன்றைய ஆட்டத்தில் ஒடிசா கோவா அணிகள் சந்திக்கின்றன. பிரபல தடகள வீராங்கனை அஞ்சு பாபி ஜார்ஜ் 2003ஆம் ஆண்டு பாரிஸில் நடந்த உலக தடகள போட்டியில் நீளம் தாண்டுதலில் வெண்கலப் பதக்கம் வென்றதன் மூலம் பரவலாக அறியப்பட்டார். ஆசிய விளையாட்டுப் போட்டியில் நீளம் தாண்டுதல் போட்டியில் கலந்து கொண்டு இந்தியாவுக்காக தங்கப்பதக்கம் வென்றவர். பல்வேறு போட்டிகளில் பதக்கம் வென்றுள்ள அஞ்சு பாபி ஜார்ஜ் கேரளாவில் வசித்து வருகின்றார். பாபி ஜார்ஜ் தான் வெளியிட்ட ட்வீட் மூலம் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். தன்னுடைய வெற்றியின் போதும் விளையாட்டில் பல உச்சங்களை அடைந்த போதும் தனக்கு ஒரு சிறுநீரகம் தான் இருந்தது என்று அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட ஒரு ட்வீட்டில், பலரால் இதை நம்ப முடியாமல் இருக்கலாம், ஆனால் நான் மிக அதிர்ஷ்டசாலி. ஒரே ஒரு கிட்னி, வலி நிவாரணிக்கு கூட ஒவ்வாமை, மந்தமான கால்கள், இப்படி பல தடைகள் என் முன் இருந்தன. ஆனாலும் என்னால் உலகத்தர வரிசையில் உச்சியை எட்ட முடிந்தது. இதை என் பயிற்சியாளரின் மாயம் என்று சொல்வதா அல்லது திறமை என்று சொல்வதா என்று அஞ்சு ட்வீட் செய்துள்ளார். அவரது ட்வீட்டுக்கு பதிலளித்த மத்திய விளையாட்டு அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அஞ்சு தனது கடின உழைப்பு, திடம் மற்றும் உறுதியான மனநிலத்தின் மூலம் இந்தியாவுக்கு பல பெருமைகளை சேர்த்துள்ளார் என்று கூறி பாராட்டியுள்ளார். இதழ் TNTR வானொலியின் இந்த வார விளையாட்டுச் செய்திகளின் தொகுப்பு இத்துடன் நிறைவு பெறுகின்றது. அடுத்த வார தொகுப்போடு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் உங்களை சந்திக்கின்றேன். இப்போது விடைபெற்றுக் கொள்ளும் நான் அனுசுயா ஆனந்தரூபன். நன்றி, வணக்கம் நேயர்களே. பரபரப்பான உலகில் நாளும் பலவிதமான செய்திகள், உலகச் செய்திகளை உடனுக்குடன் திரட்டி காலையும் மாலையும் உங்களுக்காகவே தருகின்றது இதழ் TNTR ஊடகம். மட்டுமா? இல்லை, இலங்கை இந்திய செய்திகளையும் தேடி திரட்டி உங்களுக்காகவே வழங்க இருக்கின்றது இதழ் TNTR ஊடகத்தின் செய்தி பிரிவு. Anu TNTR News இந்த யூடியூப் இணையத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் மறக்காது அழுத்திச் செல்லுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். உலகச் செய்திகள், தாயக செய்திகள், இந்திய செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்காக நமது இணையத்தினூடாக.